Hi friends, welcome to my channel. இந்த summer-க்கு ஏற்ற மாதிரி நல்ல சில்லுன்னு குளு குளுன்னு icecream recipe தாங்க பார்க்க போகிறோம். இதை செய்யறதுக்காக நான் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் இருக்கக்கூடிய icecream மிக்ஸ் தான் வாங்கியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். காய்ச்சி ஆற வச்ச மாட்டுப்பால் வந்து அரை லிட்டர் எடுத்து அதை வந்து ஒரு கடாயில் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் பேக்கெட் பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. ஸோ இந்த அரை லிட்டர் பால் எடுத்துட்டு இதில் வந்து நம்ம ரெடியாக வாங்கி வச்சுருக்கிற அந்த strawberry icecream மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்கிறேன். பால் வந்து ஆல்ரெடி காய்ச்சி ஆறுன பால் தான். ஸோ இந்த மிக்ஸை சேர்த்த பிற்பாடு இதை கட்டிகள் எதுவும் இல்லாமல் பொறுமையாக நல்லா கலந்து விடுங்க. இதுலேயே கலர், இனிப்பு எல்லாமே இருக்குது. நீங்கள் திரும்பவும் அடிஷ்னலாக சர்க்கரையோ இல்லை கலரோ எதுவும் சேர்க்க தேவை கிடையாது. ஜஸ்ட் பாலில் அந்த மிக்ஸ் மட்டும் போட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா போதும். ஸோ அந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸை போட்டு நல்லா இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்ட பிற்பாடு நம்ம இதை அடுப்பில் வச்சு ஒரு ஜஸ்ட் ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணணுங்க. அது வந்து ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் மட்டும் நம்ம குக் பண்ணோன்னா போதும். பாருங்கள், நான் இப்போ அடுப்பில் வச்சு இதை வந்து உங்களுக்கு கலந்து விட்டுட்டே இருக்கேன். இது நல்லா இந்த தண்ணி மாதிரி இருக்கிற பால் வந்து நல்லா க்ரீமியான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம இதை வந்து குக் பண்ணிக்கலாம். நீங்கள் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதிகமான தீயில வச்சிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு பால் குறைஞ்சிரும், அதோட டேஸ்ட்டும் மாறி போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க, அதான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக கொல கொலன்னு இருக்கிற கண்டிஷனில் நம்ம வந்து அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இது வந்து இறக்குன பிற்பாடு நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விடுங்க. ஆறின பிற்பாடு தான் நம்ம இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும். இதை வந்து நான் கடாயிலேருந்து இப்போ ஒரு அலுமினியம் டின்னுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நீங்கள் அலுமினியம் டின் அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் ஏர்டைட் கண்டெய்னரில் கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ண போகிறோங்க. ஃப்ரீசரில் வந்து ஒரு 2-3 மணி நேரம் ரொம்ப குறைச்சலான டெம்பரேச்சர் வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிடுங்க. 2-3 மணி நேரத்துக்கு அப்புறமா ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டு அதை திரும்பவும் நம்ம பிளெண்ட் பண்ணணும். நான் வந்து இங்கே பிளெண்டர் யூஸ் பண்ணி அதை பிளெண்ட் பண்ணி காட்டியிருக்கேன். நீங்கள் வேணும் அப்படின்னா மிக்சியில் சேர்த்து கூட இதை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். திரும்பவும் அது க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதை வந்து திரும்பவும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் ஃப்ரீசரில் வச்சிடலாம். திரும்பவும் ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் போல் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி எடுங்க. உங்களுக்கு அருமையாக நம்மளோட icecream வந்து செட் ஆகிட்டு கிடச்சிரும். சூப்பராக நீங்கள் சர்வ் பண்ணலாம். பாருங்கள், நான் உங்களுக்கு ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து காட்ட போகிறேன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நல்ல க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் நம்மளோட icecream செட் ஆகி ரெடி ஆகி கிடச்சிருக்கு. பார்த்தீங்களா? இதை வந்து ஒரு icecream ஸ்கூப் அப்படி இல்லைன்னா நல்லா குழிக்கரண்டி வச்சு அப்படியே எடுத்திங்கன்னா உங்களுக்கு அழகாக வரும். அதை வந்து நீங்கள் எடுத்து சூப்பராக ஒரு பவுலில் போட்டு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ டேஸ்டியான icecream சட்டுன்னு நம்மளே வீட்டில் செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக மறக்காமல் இந்த summer-க்கு இந்த மாதிரி சூப்பரான icecream ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.